ஹாய் பேபிஸ், நாம் இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ வந்து தக்காளி பற்றி தான். ஸோ இந்த தக்காளியில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதோட பயன்கள், அதோட டிஸ்அட்வான்டேஜ், அதுக்கு என்னென்ன மருந்து அடித்து நம்மளுக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். இதனால் ஏற்படக்கூடிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இது அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தக்காளி பற்றி பதினாலு நன்மைகள் நாம் பார்க்க போகிறோம், சுவாரஸ்யமான நன்மைகள். அதன் பின் அதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்க்க போகிறோம். இப்போ பதினாலு நன்மைகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிக அளவு வந்து அதில் இருக்குது. மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, வைட்டமின் பி மற்றும் மாவு சத்து, இதெல்லாம் வந்து தக்காளியில் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. ரெண்டாவது, தக்காளியில் மாவு சத்து வந்து குறைவாக இருக்குது. ஆனால் தக்காளியில் வந்து குரோமியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது வந்து சாப்பிடலாம், உகந்த பழமாக இருக்கு. இல்லாதவங்களுக்கு, உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு இது வந்து தக்காளி சாப்பிட்றதுனால வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். மூன்றாவது, உடல் வறட்சி அடையாமல் பாதுகாத்துக் கொள்ள தினமும் வந்து தக்காளியை வந்து உணவுல வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். ஆண்களை வந்து தினமும் தக்காளியை வந்து சாப்பிட்டனால இருபது சதவீதம் புரோஸ்டேட் நோய் வர்றதிலிருந்து தடுக்கலாம். நாலாவது, வைட்டமின் கே மற்றும் கால்சியம் சத்து வந்து தக்காளி பழத்துல வந்து அதிக அளவு இருக்கிறதுனால இது நாம் தினந்தோறும் சாப்பிட்டு வருவதன் மூலம் எலும்புகள் மற்றும் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளை வந்து இதிலிருந்து நாம் தவிர்க்கலாம். அஞ்சாவது, சிறுநீரக கற்கள், பித்த கற்கள் போன்ற உருவாத வந்து இந்த தக்காளி சாப்பிட்றதுனால வந்து குறையுது. சிறுநீர் கற்கள், பித்த கற்கள் ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து விதையோட வந்து சாப்பிடக்கூடாது, விதையை நீக்கிட்டு தான் நம்ம சாப்பிடணும். விதை இல்லாமல் சாப்பிட்றதுனால சிறுநீர் கற்கள், பித்த கற்கள் உருவாகிறத வந்து நம்ம தடுக்கலாம். ஆறாவது, தக்காளியில நார்ச்சத்து, நீர்ச்சத்தானது அதிக அளவு இருக்கிறதுனால நமது உடல் எடையை வந்து குறைக்க இது வந்து உதவியாக இருக்குது. தக்காளியில கொழுப்பு மற்றும் கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால இது வந்து டயட் இருக்கிறவங்களுக்கு இது மிக சிறந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்குது. தினந்தோறும் நாம் ஒரு டம்ளரில் தக்காளி ஜூஸ் குடிக்க வரனால இது மிகவும் சிறந்த பானமாகவும் இருக்குது. ஏழாவது, தினமும் தக்காளி சாற்றின முகத்துல வந்து பூசி மசாஜ் செய்வதன் மூலம் முகத்தில் ஏற்படும் பருக்கள் மற்றும் தழும்புகள் வந்து மறையுது. தக்காளியில வந்து பீட்டா கரோட்டின் அளவு அதிகமாக இருக்கிறதுனால் நம்ம சருமத்துல சூரிய வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து பாதுகாக்குது. சிலருக்கு வந்து முகத்துல வந்து எண்ணெய் வடிஞ்சபடியே இருக்கும். அந்த மாதிரி முகத்துல எண்ணெய் வடிஞ்சபடி இருக்கிறவங்களுக்கு தினமும் இந்த தக்காளி வந்து துண்டுகளை வந்து நன்றாக அரைச்சு ஒரு விழுதாக எடுத்து அதை வந்து முகத்தில் வந்து போட்டு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க முகத்தை கழுவி வந்தீங்கன்னா முகம் வந்து பளபளப்பாக இருக்கு. முகத்துல வந்து எண்ணெய் படிகிறதால வந்து கட்டுப்படுத்தும். தக்காளி வந்து நீங்கள் தோலை நீக்கிட்டு விதையை நீக்கி ஒரு கூழாக்கி ஒரு தேக்கரண்டியாட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஆலிவ் எண்ணெயும் முதல்ல வந்து முகத்தில் தடவிக்கிங்க. அதன் மேலே வந்து இந்த கூழாக்கி தக்காளியை வந்து முகத்தில் வந்து நன்றாக தடவிக்கிங்க. பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் கழுவி வந்தீங்கன்னா, முகத்தை வந்து கழுவி வந்தீங்க அப்படின்னா இந்த முறை வந்து நீங்கள் வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்திங்க அப்படின்னா அதாவது ஒடுக்கு விழுந்த கன்னங்களை கூட, அதாவது ஒட்டிய கன்னங்களை கூட நல்லா பளபளன்னு உங்களுக்கு கொழு கொழுவென்று வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. தக்காளி விழுதை வந்து மற்றும் பாதாம் விழுது இரண்டையும் நீங்கள் அரை கர தேக்கரண்டி அளவுக்கு, அதாவது அரைச்சு இதுல அரை தேக்கரண்டி இதுல ஒரு அரை தேக்கரண்டி ரெண்டும் எடுத்து அதை ஒன்றாக கலந்து முகத்துல வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க வந்து மசாஜ் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சுருக்கங்கள்லாம் வந்து மறையும். ஒரு தேக்கரண்டி உருளைக்கிழங்கு சாறும் மற்றும் அரை தேக்கரண்டி தக்காளி விழுது இரண்டையும் வந்து ஒன்றாக கலந்து முகத்துல வந்து தேய்ச்சி வந்தால் முகத்தில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள் மறையும். முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். உங்கள் சருமம் வந்து மிருதுத்தன்மை வந்து இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த தக்காளி விழுதுடன் சிறிது தயிர் சேர்த்து முகத்துல வந்து நீங்க தடவி வந்து அரை மணி நேரம் கழிச்சு நீங்க முகத்துல வந்து நீங்க கழுவி வந்தா அது குளிர்ந்த தண்ணியில கழுவி வேணும். அந்த மாதிரி கழுவி வந்தீங்கன்னா நீங்க முகம் வந்து மிருதுவாக இருக்கும். இதுவே வந்து தக்காளியோட நீங்க வந்து ரவையை சேர்த்து நீங்க முகத்துல வந்து தடவி வந்தீங்கன்னா முகம் வந்து அழகாக வரும். இது வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து இவை வந்து தக்காளியில வந்து சமமாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம சாப்பிட்ற நம்ம மனிதர்கள் இதை சாப்பிட்றதுனால ரத்த சோகையை வந்து குணப்படுத்துது. ஒன்பதாவது, தக்காளியில வந்து இயற்கையாகவே புற்றுநோய் வராமல் தடுக்கும் சக்தி இருக்கிறதுனால நமது உடம்பில் உள்ள அணுக்கள் பாதிப்பிலிருந்து இது பாதுகாக்குது. வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்டோட தக்காளி வந்து அதிக அளவில் வந்து இருக்கிறதுனால கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து புரோஸ்டேட் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், வாய் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், குடல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் போன்ற நோய்களிலிருந்து நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளலாம் இந்த தக்காளி சாப்பிட்றதுனால. பத்தாவது, தக்காளி வந்து சிறுநீர்கள் நன்கு வெளியேற்றதுனால இது வந்து கிருமிகள் அண்டாம அளவுக்கு பாதுகாத்துக்குது. பதினொன்றாவது, இரத்த சோகை மற்றும் கல்லீரல் கோளாறுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு இது தக்காளி வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. பன்னெண்டாவது, தினமும் ஒரு தக்காளியை அந்த பச்சையாக சாப்பிட்டு வந்தால் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். பதிமூணு, தக்காளியில் இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்தானது கண் பார்வையை மேம்படுத்துது, மாலைக்கண் வியாதி வராமல் தடுக்குது. தக்காளியில் உள்ள பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால பார்வை கோளாறுகளை வந்து தடுத்து ஆரோக்கியமான பார்வையை வந்து இது தருது.
பதினாலாவது, கைகளில் ஏதேனும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா இது உடனேயே பச்சையாக அந்த தக்காளியை வந்து வெட்டுப்பட்ட காயத்தில் வந்து நீங்கள் வச்ச அப்படின்னா, அதாவது அரைச்சி வச்சாலோ இல்லை அப்படியே வச்சாலோ ஆன்டி செப்டிக்காக இது வந்து செயல்படக்கூடியது. செயல்படுறதுனால வெட்டுக்காயங்கள் வந்து சீக்கிரமாக ஆறக்கூடிய தன்மை இந்த தக்காளி பழத்துக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து எளிதில் ஜீரணமாகறதுனால நாம் சாப்பிட்றதுனால எளிதில் வந்து ஜீரண சக்தியை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. நீ தக்காளி பழத்தில் உள்ள அட்வான்டேஜ் பார்த்தாச்சு. இப்போ டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, தக்காளி பழம் ஒரு அமிலத்தன்மையானது. இது வந்து அதிகமாக சாப்பிட்றதுனால நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். தக்காளி வந்து மாலிக் மற்றும் சிட்ரிக்ஸ் அமிலங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வயிற்று ப பகுதியில் அதிகப்படியாக நாம் சாப்பிடுவதனால் இரைப்பை அமிலத்தை உற்பத்தி செய்யலாம். அமிலத்தோட அளவு அதிகரிக்கும் போது உணவு குழாயில் வரை அது வந்து அறிகுறிகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது பாதிப்புகளை வந்து இது ஏற்படக்கூடிய தன்மைகளாக இருக்குது. இது தக்காளி வந்து சமைத்து சாப்பிட்டா கூட இந்த அமிலத்தன்மைக்கு குறைக்க முடியாது. இதோட பாதிப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தக்காளியை வந்து ஒரு லிமிட்டோட பயன்படுத்திக்கிறது நல்லது. தக்காளி வந்து ஒவ்வாமை அறிகுறிகள் வந்து பெரும்பாலும் இருக்கிறதுனால பழத்தை உட்கொண்டு உடனே வந்து படை, தோல் எரிச்சல், தொழுநோய், சொறி அழற்சி, இரும்பல், தும்பல், தொண்டை அரிப்பு போன்ற முகம், வாய் மற்றும் நாக்கு வீக்கம் ஆகியவை வந்து அறிகுறியாக வந்து இருக்கும். தக்காளி வந்து ஒவ்வாமை, அதாவது சேராமல் இருக்கு, தக்காளி சாப்பிட்டா சேராமல் இருக்க இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி அறிகுறியை தென்பட்டால் நீங்கள் உடனடியாக மருத்துவரிடம் ஆலோசனை பெறலாம். தக்காளி வந்து மிகச்சிறந்த ஆக்சிஜனேற்றியாக இருக்கிறதுனால வந்து இது குறிப்பிட்ட அளவுக்கு தான் உணவுல வந்து சேர்த்துக்கொள்ள வேணும். இது வந்து எழுபத்தஞ்சு மில்லிகிராம் மட்டும்தான் தக்காளி வந்து நம்ம ஒரு நாளைக்கு உட்கொள்ள வேண்டும். அதுக்கு மேலே உட்கொண்டா சருமம் வந்து மங்கலாக நிறமாக மாறக்கூடிய சான்ஸ் இருக்கு. மாம்பழம், அன்னாச்சி பழம், இப்போ வாழைப்பழம், இந்த மாதிரி சப்போட்டா போன போன்ற வேதி பொருட்களை வந்து தக்காளியும் வந்து ஒரு வேதிப்பொருள் அடிச்சு தான் வந்து பழுக்க வைக்கிறாங்க.
மருந்து
அந்த மாதிரி அடிச்சு பழுக்க வைக்கிறதுனால அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நிறையாவே இருக்கு.
மருந்து.
அதையும் நம்ம பார்ப்போம். என்னென்ன பொருள் அடிச்சு நம்மளுக்கு வந்து கடை இதுக்கு வருது அப்படின்னா, ஸோ வியாபாரிகள் வந்து தன்னோட வருமானம் ஈட்டுற நோக்கத்துக்கோசரம் சீக்கிரம் பழுக்க வேண்டும் நோக்கத்துக்கோசரம் அவங்க மருந்தடிச்சு பழுக்க வச்சு கலரு சிவப்பு கலர் வரக்கோசரம் வர வச்சு விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து மனிதர்கள் அதில் சாப்பிடுவதனால வந்து எண்ணற்ற நோய்கள் பாதிப்புகள் ஏற்படக்கூடியது இருக்குது. அப்படி என்ன மருந்து அடிக்கிறாங்க அப்படின்னா, கால்சியம் கார்பனேட் கற்களுக்கு வச்சு அது வேதிப்பொருட்களை வச்சு பழுக்க வைக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் இதை தடுத்து தடுத்த பிறகும் சில பேர் பயன்படுத்தினால் பயன்படுத்தலாம், பயன்படுத்தாட்டி இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக மாற்று வழியாக எத்திலீன் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எத்திலீன் வந்து கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட இவ்வளோ லிமிட்டோட பயன்படுத்தலாம் என்ற வெளிப்பாடோட பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் கார்பன் டை ஆக்சைடு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதை வந்து கையாளுறதுனால இதனால வந்து ஏற்படக்கூடிய வந்து வயிற்றுப்போக்கு, தலை சுற்றல் மற்றும் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது அஜீரணம், சாப்பிடும்போது உணவு பாதையில் வந்து ஏற்படக்கூடிய அல்சர், இந்த மாதிரி பக்க விளைவுகள்லாம் வந்து இதில் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதனால் இது கவர்மெண்ட் தடை படிச்சதுனால, கால்சியம் கார்பைடு வந்து கற்களை வந்து கவர்மெண்ட் தடை படிச்சதுனால இப்போ எத்திலீன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த எத்திலீன் வந்து அதுக்குன்னு ஒரு டைமுக்கு ஒரு வெப்பநிலையை வந்து வச்சுருக்காங்க. இப்போ வாழைக்கு இவ்வளோ லிமிட்டு, கவர்மெண்ட்டு வந்து இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட கவர்மெண்ட்டோட அளவில் வந்து எத்திலீன் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அந்த மணி நேரம் வச்சு அதோட ஈரப்பத நிலை, வெப்பநிலை எவ்வளோ டிகிரி செல்சியஸ் இருக்கும்னு அந்த ஒப்புதலோட லிமிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. வாழைக்கு, மா மாங்கனிக்கு இருக்குது, பப்பாளிக்கு இருக்குது, பேரிக்காய்க்கு இருக்குது, தக்காளிக்கு இருக்குது. இப்போ நம்ம தக்காளி பார்க்கறதுனால தக்காளிக்கு இது வந்து இருபத்தி நாலு டு நாற்பத்தெட்டு ஹவரில் வந்து என்ன டிகிரி செல்சியஸ் இருக்கணும், பதினெட்டு டு இருபது டிகிரி செல்சியஸில் தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு ஆர்ஹெச், அதாவது ஈரநிலை, ஈரப்பதம், அந்த லிமிட்ல வந்து இது பயன்படுத்தணும். எத்திலோட நேரத்தை வந்து இது ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் இவ்வளவு லிமிட்டுக்கு இருக்கிற மாதிரி அந்த எத்திலீனை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இந்த மாதிரி பொருட்கள் எத்திலீனோ இல்லை கார்பன் டை ஆக்சைடு அடித்து வரக்கூடிய பொருட்களோ நம்ம பயன்படுத்துவதனால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக தான் அதிகமாக இருக்கும். தக்காளி ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளும் இருக்கிறது. அதோட சேர்ந்து இந்த மருந்து அடித்து வருவதனால் அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இரண்டு மடங்காக நம்ம உடம்பில் பாதிப்பு ஏற்படுத்துவதனால் இது நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு அளவுக்கு பயன்படுத்துவதனால், அதாவது ஒரு நாளுக்கு லிமிட்டு எதுவுமே நீங்கள் ஒரு அளவுக்கு பயன்படுத்துவதனால் நம்ம உடலை வந்து தற்காத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு நான் கூறிய தகவல் பிடித்ததாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.